கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எழுபத்தி எட்டாம் சங்கீதம் முப்பத்தி எட்டாம் வசனம். அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கமுள்ளவராய் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார். அவர் தமது உக்கிரம் முழுவதையும் எழுப்பாமல் அநேக தரம் தமது கோபத்தை விலக்கிவிட்டார். தேவ ஜனமே, ஆண்டவருடைய அன்பை முழுமையாய் வெளிப்படுத்துகிற வசனமாய் இந்த வசனம் எனக்கு தோன்றிற்று. ஆம் தேவ ஜனமே, இந்த வேத பகுதியில் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. எப்படியாய் ஆண்டவர் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார், எப்படியாய் அவர்களை வனாந்திரத்திலும் எந்த குறைவும் இல்லாமல் நடத்தினார், கடலை பிளந்து அவர்களுக்காக வழியை உண்டு பண்ணினார், வனாந்திரத்திலும் அவர் அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்தார். ஆனாலும் கூட இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக தரம் ஆண்டவரை பரீட்சை பார்க்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட அவர்களுக்காக ஆண்டவர் கன்மலையை அடித்து அவர்களுடைய தாகத்தை தீர்த்தார், அவர்களுடைய பசியை ஆற்றினார், அவர்களுடைய வஸ்திரம் பழைதாய் போகவில்லை, அவருடைய பாதங்கள் வீங்கவில்லை என்று எவ்வளவோ நன்மைகளை ஆண்டவர் அவர்களுக்கு செய்திருந்தார். ஆனாலும் கூட அவர்கள் அநேக தரம் ஆண்டவருடைய கோபத்தை சம்பாதித்துக் கொண்டே வருகிறார்கள். பின்னும் பின்னும் ஆண்டவரை நம்பாமல் பாவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவர் அற்புதங்களை செய்தும், ஆண்டவர் அவர்களுக்காக அநேக காரியங்களை புதிதாய் செய்தும் அவர்களுடைய ஆசையை அவர்களுடைய இச்சையை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் மாத்திரம்தான் அவர்களுடைய கவனம் இருந்தது. ஆனாலும் கூட ஆண்டவரை குறித்து இங்கு வேதம் சொல்லுகிறது, அவரோ அவர்களை அழிக்காமல். தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவோ காரியங்களை செய்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை அழிக்காமல், எவ்வளவு அன்புள்ள தேவன் என்பதை பாருங்கள். எத்தனையோ பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். திரும்ப திரும்ப அவர்கள் முறுமுறுக்கிறார்கள், திரும்ப திரும்ப ஆண்டவரை பரீட்சை பார்க்கிறார்கள், எவ்வளவோ காரியங்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை அழிக்கவில்லையே. அவருடைய அன்பு எவ்வளவு அன்பு என்பதை சிந்தித்து பாருங்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தாராம். தேவ ஜனமே, இன்றைக்கும் கூட இந்த வருடத்திலும் கூட நாம் எவ்வளவோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருக்கிறோம். எவ்வளவோ துணிகரங்கள், எவ்வளவோ துரோகங்கள், எவ்வளவோ இச்சையான காரியங்கள், எவ்வளவோ யாரும் செய்ய முடியாத பெரிய பாவத்தை எல்லாம் நாம் செய்திருக்கிறோம். ஆனாலும் கூட அவர் நம்மை அழிக்கவில்லையே. இதற்காகவே நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோமே.
எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் ஆண்டவருக்கு அதிகமாய் நன்றி செலுத்துங்கள். இந்த வருஷத்தில் எத்தனை அக்கிரமம், எத்தனை மீறுதல், எத்தனை துரோகம், எத்தனை சிற்றின்பத்திற்காக அவரை காயப்படுத்தி இருக்கிறோம், எத்தனை தடவை அவரை சிலுவையில் அறைந்திருக்கிறோம், எத்தனை தடவை அவர் முகம் சுளிக்கிற பாவத்தை செய்திருக்கிறோம். ஆனால் அப்பொழுதெல்லாம் அவர் நம்மை கிருபையாய் மன்னித்து நம்மை அழிக்காமல் நம்முடைய அக்கிரமத்தை எல்லாம் அவர் மன்னித்து மறந்து விட்டாரே. இன்றைக்கும் அவர் மன்னித்து மறந்து விட்டார். ஆனால் இதுவே தொடரக்கூடாது என்று விரும்பித்தான் ஆண்டவர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் அவர் உடனே உடனே நம்மை நியாயம் தீர்த்திருப்பாரானால் நம்மில் அநேகர் என்றைக்கோ மரித்து ஒன்றுமில்லாமல் போயிருப்போம். ஏனென்றால் அவ்வளவு பாவம் செய்திருக்கிறோம், அவ்வளவு துரோகம் செய்திருக்கிறோம், அவ்வளவாய் ஆண்டவரை துக்கப்படுத்தி இருக்கிறோம், காயப்படுத்தி இருக்கிறோம், கோபப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் அவர் அந்த கோபத்தை எல்லாம் விட்டு விட்டாரே. யாருக்காக தெரியுமா? உனக்காகவும் எனக்காகவும் என்பதை ஒரு நாளும் நாம் மறந்து போகக்கூடாது பிரியமானவர்களே. ஆம் தேவ ஜனமே, நம்மேல் இவ்வளவு அன்பு வைத்து நம் நம் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நம்மை கிருபையாய் இன்றைக்கும் நம்மை நடத்தி கொண்டு வருகிறாரே. நாம் பிரச்சனையில் இருக்கும் போது அவர் அல்லவா நமக்கு உதவி செய்தார். நாம் துரோகம் செய்தது அவருக்குத்தான். ஆனால் நமக்கு பிரச்சனை என்றால் நமக்கு துணை நிற்பதும் அவர்தான். இவ்வளவு நன்மையை செய்திருக்கிறாரே. அநேக தரம் அவர் நம்மை கோபத்தில் கடிந்து கொண்டிருக்க வேண்டும், கோபத்தில் நம்மை அழித்திருக்க வேண்டும். ஆனால் அந்த கோபத்தை எல்லாம் விலக்கி விட்டாரே. இன்றைக்கும் அவருக்காக அவர் கோபப்படுகிற எல்லா காரியத்தையும் விலக்கி வைத்து விடுங்கள். அவர் துக்கப்படுகிற காரியத்தை தூக்கி எறியுங்கள். துணிகரங்கள் இனி வேண்டாம், அதை தூக்கி எறிந்து விடுங்கள். துன்மார்க்கமான ஜீவியம் இனி வேண்டாம், அதை தூக்கி எறிந்து விடுங்கள். அதை தூக்கி எறிவது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லைதான். ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள். ஆண்டவரே, என்னை மன்னித்து விடும், கிருபையாய் மன்னியும், இனி நான் பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறேன் என்று அவர் சமூகத்தில் வந்து விடுங்கள். மனுஷரை பிரியப்படுத்தினது போதும். மனுஷர்களுக்காக நீங்கள் எவ்வளவோ காரியங்களை செய்து விட்டீர்கள். ஆனால் அதனால் உங்களுக்கு மிஞ்சினது கண்ணீர் மாத்திரம்தான். ஆனால் நீங்கள் ஆண்டவரை எவ்வளவோ காயப்படுத்தியும் அவர் உங்களுடைய வருகைக்காக கண்ணீரோடு காத்திருக்கிறாரே. இன்றைக்கும் அவரிடத்தில் திரும்பி விடுங்கள். அவருடைய அன்பை சற்று நினைத்து நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.